ஸ்டாலின் அவர்களும் சந்திச்சு கொண்டதை உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும், இல்ல முதலமைச்சருடைய உதவியாளர் தினேஷ் இருந்தார் அவர் சொல்லணும், இல்ல கூட போன நான் சொல்லணும். இதுல சம்பந்தமே இல்லாம சவுக்கு சங்கர் அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க, ஒக்காடா ஓலி வெள்ள வாடா.
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு அப்படி தெரியும்? நீ என்ன முதலமைச்சர் வீட்டுல ஏதாவது முறவாசம் பண்ண வந்திருந்தியா? இல்ல அங்க ஏதாவது கூட்டி பொறுக்கிற வேலை பார்த்தியா? இல்ல எனக்கு ஒன்றும் புரியலையே. இல்ல ஒளிஞ்சிருந்தியா? பாத்ரூம்ல கக்கூஸ்ல எதுவும் ஒளிஞ்சிருந்தியா? ஸ்டாலின் கூப்பிட்டு, சாட்டை துரைமுருகன் உங்களை தான் நாங்கள் நம்பியிருக்கிறேன், நீங்க விஜயை வச்சு அடி என்ன அடிக்கணும், விஜயை விட்டுறாதீங்க அப்படின்னு ஏன்டா அவர் சொன்னார்.
என்ன சொல்கிறீர்கள்?
அதுக்கப்புறம் தான் நான் வந்து தவெக கொள்கையற்ற கட்சின்னு சொல்லி வீடியோ போட்டேன். யாரு சொல்றது? அந்த மாலதி. இப்பயும் இதை ஏன் பேசணும்? நான் என்ன கண்டென்ட் பேசணும் என் பொண்டாட்டி சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நீ சொல்லி நான் கேட்கணுமா? புலி வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம், இந்த கொசுவை போய் அடிக்கணுமா அப்படின்னு கடந்து போயிட்டு இருந்தோம். எவனாவது புலி வேட்டைக்கு போறவன் கொசு அடிப்பானா? அடிக்க மாட்டான். அப்படித்தான் போயிட்டு இருந்தோம். ஆனா கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போட்டு அந்த கொள்கை விளக்க பொதுல கொள்கையே விளக்காம கூமுட்டத்தனமாக மலையை நிப்பாட்டுன்னு சொல்லி வெத்தலையை வச்சு தேங்காயை வச்சுக்கிட்டு
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
தவெக டிவிகே டிவிகே அப்படின்னு சுத்திக்கிட்டு இந்த பைத்தியக்கார கூடாரத்தை விட்டோம்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு பேராபத்துன்னு.
எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது, அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு.
அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துக்கு இது கொள்கையே இல்லாத கூமுட்ட கூட்டம்டா அப்படின்னு நான் வீடியோ போட்டேன்.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி, இதான் உன் கடைசி சிரிப்பு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் கடை சின்ன பணமாகறாரு.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்து.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எந்த அடிப்படை தகுதியுமே இல்லாத ஊடகத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு புரோக்கர் வேலை பார்க்கிற சவுக்கு சங்கரு என்ன ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலின் போய் பார்த்த
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
என்னடா இது ஒரு அயோக்கியத்தனமான அரசியல்? விமர்சனம் பண்ணா இவர் சொல்லிதான் பண்ணிருப்பாங்க, இவர் காசு கொடுத்தா பண்ணிருப்பாங்க. அப்ப எவனாவது காசு கொடுத்தா நீ பேசுற?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஆதவ் அர்ஜுனா சொல்லி இப்போதைக்கு முதலாளி ஆதவ் அர்ஜுனா போன மாசம் வரைக்கும் அதிமுக காசு வாங்கிட்டு இருந்தான். அதிமுக இப்ப அடிச்சு விரட்டி விட்டுருச்சு. இப்ப அதிமுக அங்கங்க ஒரு சிலர்ட்ட காசு வாங்கிறது ஆதவ் அர்ஜுனா கொடுக்குற எலும்பு துண்டுக்காக. அவன் உருவி போடுற அந்த ஜட்டியே போட்டுக்கிட்டு திரியிற நீ
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
99 விழுக்காடு பொய்ய ஒரு விழுக்காடு உண்மையில கலந்து, அதாவது ஒரு விழுக்காடு உண்மையை 99 விழுக்காடு பொய்யோட கலந்து இந்த அயோக்கிய பைய கொடுக்குறான்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?